ஒரு படம் வருது, ட்ரெய்லர் பார்த்தோம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் தேட்டரில் போய் பார்த்துருவீங்களா? இல்லைனா ரிவ்யூ வந்ததுக்கப்புறம் ரிவ்யூ பார்த்து தான்ப்பா நான் போய் பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நாங்கள் அப்படிலாம் இல்லை, ரிவ்யூலாம் பார்த்தது இல்லை. படம் வந்தோடனே போய் பார்த்துட்டு வருவோம்.
நான் ரிவ்யூ பார்த்துட்டு தான் பார்ப்பேன்.
டைம் இருக்கிறத பொறுத்து எந்த படம் கிடைக்குதோ அதை போயிட்டு வந்துடுவோம் ப்ரோ.
அப்போ ரிவ்யூக்காகலாம் வெயிட் பண்ண மாட்டீங்களா?
நம்ம பார்க்குறது தானே ரிவ்யூ. மற்றவங்க சொல்கிறத வச்சு பார்த்தோன்னா நல்லா இருக்கும், நல்லா நம்ம போய் பார்த்தா தானே தெரியும்.
ட்ரெய்லர் பார்த்தோன்னே நாங்கள் போய் மொதல் பார்த்து நாங்கள் சொந்த ரிவ்யூ தான் நாங்கள் பார்க்குறது, ஆளுங்களோட ரிவ்யூ எடுக்கிறது இல்லை.
Sir, it depends on the director first. I will just analyze the director, who is the direction, and if the review is already there, because public review already there, will be there. அப்படி இருந்ததுன்னா அதை பார்த்து பார்ப்பேன்.
நான் கண்டிப்பாக ரிவ்யூ பார்த்துட்டு தான் போய் நான் படம் பார்க்குறேன் bro. ஏன்னா முதல்ல வந்து அது படம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். இப்போலாம் ரிவ்யூ யாருன்னா பார்த்துட்டு சொன்னாங்கன்னா அது ஒரு அளவு நம்மளுக்கு ஒர்த்தாக இருக்குது. ஓகே, இது போய் பார்க்கலாம், பார்க்கக்கூடாது, நம்ம ஒரு ஃபில்ட்ரு பண்ணுற இடத்துக்கு வந்துடும். அதனால் அது கரெக்டாக ரிவ்யூ பார்த்துட்டு தான் நான் போய் படம் பார்ப்பேன் நான். அது
ரிவ்யூக்காக வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். படம் நல்லா இருந்ததுன்னா போய் பார்ப்போம்.
அப்படின்றது கிடையாது. ரிவ்யூஸ்ன்றது it's a second thought தான். இப்போ ஒரு படம் வருது அப்படின்னா they are putting so much of back efforts, கரெக்டாக? ஸோ அதை பார்க்காம, அதாவது ரிவ்யூஸ் கேட்டுட்டு போகக்கூடாது. If you are a real ஃபேன்னா you have to go and see the movie. அதில் வந்து நெகட்டிவாக இருக்கட்டும் பாசிட்டிவாக இருக்கட்டும், if you want to enjoy the movie னா போகணும்.
இப்போ சில படம் வந்து ரிலீஸ் ஆனோடனே பார்த்துருவேன். சில படம் ரிவ்யூ பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு தான் பார்ப்பேன்.
இந்த ரிவ்யூ என்ற ஒரு விஷயம் வந்து அவசியமாக கருதப்படுது. ஏன்னா ஒரு டிக்கெட் விலை ஜாஸ்தி, அதுக்கப்புறம் பார்க்கிங் கட்டணம் ஜாஸ்தி, அதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய பாப்கார்ன் பொருள் வந்து எல்லாமே ஜாஸ்தியாக இருக்குது. அப்போது ரிவ்யூ எதிர்பார்க்குறாங்க பொதுமக்களை பொறுத்த வரையிலும். சிறப்பான ஒரு படமாக, தரமான ஒரு படமாக இருந்தால் தான் அவங்க தியேட்டருக்குள்ளே போய் பார்க்கணுன்ற ஒரு விஷயம் இருக்குது.
இப்போ நீங்கள் ரிவ்யூ பார்க்குறீங்க, ரிவ்யூவில் வந்து நெகட்டிவ் ரிவ்யூ ஒரு படத்துக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த படம் வந்து ஓடிடியில் நீங்கள் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த படத்தை ஐயோ பார்க்காம விட்டுட்டோமே தேட்டரில் அப்படின்னு மிஸ் பண்ணியிருக்கீங்களா?
இப்போ ரீசெண்டாக இந்த மெய்யழகன் அப்படி தான் தோணுச்சு. அது வந்து நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாங்க. ஆனால் வந்து நான் ஓடிடியில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு, உண்மையாக தேட்டரில் பார்த்துருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
அதில் வந்து மெய்யழகன் வந்து தேட்டரில் பார்க்கணும்னு நினச்சேன், அது முடியல, அதுக்குள்ளே அது போயிடுச்சு. பட் அது நல்ல ரிவ்யூ தான் இருந்தது. அதேமாரி
அது மாதிரி ஒன்று ரெண்டு அது மாதிரி இருக்குது, நெகட்டிவ் ரிவ்யூ இருக்குது. உதாரணமாக இப்போ வந்து போன கார்த்திக்கோட படம், அந்த கார்த்திக்கோட படம் ஒரு ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்தாங்க மெய்யழகன். அதுக்கு பிறகு நம்ம வந்து ஓடிடியில் பார்த்த பிறகு அது படம் தரமாக இருந்த மாதிரியான உணர ஆரம்பித்தேன் நான். அது ஒரு உதாரணம் தான் நான் சொல்ல வரேன்.
வாழணும்னு ஆசையோட வந்தோட வாசல்லே நிப்பாட்டி அமிச்சிட்டீங்களாடா பாவிகளா.
தோணிருக்கு.
நிறைய படம் அந்த மாதிரி வருத்தப்பட்டிருக்கோம்.
பார்த்துருக்கேன். அந்த மாதிரி படம் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க வந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் போக போக அப்புறம் அந்த படம் நம்ம பார்த்ததுக்கப்புறம் டிவியில் நல்லாயிருக்கும், நம்ம பார்க்க தேட்டரில் போய் பார்க்கலையேன்னு இருக்கும்.
மிஸ் பண்ணியிருக்கேன்.
எஸ், அதேமாதிரி நிறையா படம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக பிளடி பேக்கர் வந்து முதல்ல நல்லா இல்லைன்னு சொன்னாங்க. பட் நான் வந்து ஓடிடியில் தான் பார்த்தேன். பட் தேட்டரில் பார்த்துக்கலாமோன்னு, ஏன்னா because of some other movie that movie has given some low budget மாதிரி போயிடுது. ஸோ அந்த மாதிரி ஒரு ரீசன் இருக்குது.
கண்டிப்பாக அந்த மாதிரி வருத்தப்பட்டிருக்கேன் ப்ரோ. நிறைய படம் அந்த மாதிரி நான் மிஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா தப்பான ரிவ்யூ சொல்லிடுறாங்க நிறைய பேர்.
ரீசெண்டாக அந்த கங்குவா படத்தெல்லாம் அந்த மாதிரி தான் கெடுத்துட்டாங்க. நானும் ரிவ்யூ பார்த்துட்டு படம் பார்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு 2 டேஸ் பார்க்கவே இல்லை. சரி நானாக வேறு வழியில சும்மா டைம் பாஸ் போய் பார்க்கலான்ட்டு போய் படம் பார்த்தா உண்மையாகவே சூப்பராக இருந்தது. ஆச்சா என்னடா அவன் அதோ ஒரு வயசான ஒருத்தர் கத்தி வச்சிருந்தாரு அவனை அப்படி இப்படின்னு எனக்கு அதெல்லாம் பார்க்க ரொம்ப நெருடலாக இருந்தது. படம் சூப்பராகவே இருக்குது ப்ரோ.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
ரியலி ஆடு ஜீவிதம், ஆடு ஜீவிதத்துக்கு வந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருந்தது. அதாவது இது பிருத்திவிராஜ் சார் வந்து when he was during the Covid டைம்ல வந்து அப்படி பண்ணது. ஆஃப்டர் ரிவ்யூஸ் வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, நீங்கள் போய் இருந்தது. ரியலி ஓடிடியில் ரிலீஸ் ஆன பிறகு we felt இதை தியேட்டரில் பார்த்துருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்தது.
யாரையும் குத்தம் சொல்றதுக்கு இல்லை தான், எல்லாரும் வகையில் நல்லவங்க தான். எல்லாம் அந்த பாலா போன பணம் பண்ற வேலை.
மூணாவது கொஸ்டின், இப்போ திரையரங்குக்குள்ள எந்த யூடியூபரையுமே யாரையுமே பப்ளிக் ரிவ்யூ எடுக்கிறதுக்கு அனுமதிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது வந்து இந்த கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எஸ் சார், அது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வேண்டாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ரசிகர்களுக்கு தனியாக ஒரு ஒப்பீனியன் இருக்கும். இப்போ எப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு movie பார்த்தீங்கன்னா வேட்டையன் வந்து நல்லாவே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. வேறு ஏதோ ஒரு படத்தோட ரிவ்யூவை வச்சுட்டு அந்த ஃபோட்டோ மாற்றிட்டு இந்த ஃபோட்டோ வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ யூடியூப்பில் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் பெட்டர் வந்து என்னென்னா, அவங்க டீட்டெயில்ஸ் கேட்கக்கூடாது. படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விட்டணும். ரொம்ப டீட்டெயிலாக கேட்டான்னா இப்போ நிறையா வந்து பேட் வேர்ட்ஸ்லாம் வேறு யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
எப்படி நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவீங்க யூடியூபர்ஸுக்கும் நார்மல் ஆளுக்கும்? எல்லோரும் பார்க்க புதுசு புதுசாக ஒருத்தன் ஒருத்தன் சேனல் ஆரம்பித்து கிளம்பிக்கிட்டே இருக்காங்க. எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது ஒரு ஒரு ஆள் இவங்க அப்படி, இவங்க யூடியூபரு, இவங்க யூடியூபர் இல்லைன்னு?
அது தப்பு தான். ஏன் அவங்க அனுமதிக்க மாட்டேன்றாங்க அந்த மாதிரி?
No, I think you can allow YouTubers because sometimes அவங்களோட ரிவ்யூ பார்த்து கூட we can know is it nice or not, right? Some people will take their opinion. I think you can allow anybody, I mean YouTubers.
அது வந்து மிக்சடாக தான் ப்ரோ. அது சில பேருக்கு வந்து movie பார்க்கணுன்னு ஆசை இருக்கும். இவங்க சொல்கிறத பற்றி எதுக்கு தேவையில்லாமல் போகணும், போகவே தேவையில்ல அப்படின்ற நெகட்டிவ் மைண்ட் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ அது ரிவ்யூ பண்ணாது ஓகே தான், ஃபைன் தான் எனக்கு தெரிஞ்சு.
அது எப்படி சொல்கிறது, அது அவங்க கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, இவங்க சாதாரணமாக ரிவ்யூ சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் பேட் தான்.
இல்லை, அது வந்து ஒரு தனி மனித சுதந்திரம். யாரையும் யாரையும் இதை பண்ணு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு இங்கே யாருக்கும் ரூல்ஸு கிடையாது. இந்த விஷயத்தில் என்னன்னா, ரிவ்யூ சொல்கிறவங்க இது மாதிரி பைட் எடுக்கிறவங்க கொஞ்சம் நியாயமாக எடுங்க, இந்த மாதிரி ரொம்ப வேணும்னே பண்ணி ஒரு ட்ரையாங்கிள் பண்ணி பண்ணாதீங்க, அது நிறைய பாதிக்கப்படுது அப்படின்றத சொல்லலாம். அதில் எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஆனால் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு அவருக்கு எந்த உரிமையும் கிடையாது. theatre உள்ளே எடுக்கல, theatre வெளியே போய் எடுக்கிறேன், ஆனால் ரோட்டில் போய் எடுக்க போகிறேன், எங்கே வேணாலும் எடுக்க போகிறேன். இல்லை, சமூக வலையத்தில் பரவ தான் போகுது. அது theatre வாசலில் போய் தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அவர் சொன்னதில் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது வந்து நம்ம அந்த மாதிரி யூடியூபர்ஸ்க்கு வந்து அது ஒரு எச்சரிக்கைன்னு சொல்லலை, அது ஒரு அன்பின் வெளிப்பாடாக ஒரு ரிக்வஸ்ட்டாக அவங்க எடுத்துக்கலாம். பரவாயில்ல இது வேணாம் அப்படின்னு நியாயமான ரிவ்யூ கொடுங்க. யாராக இருந்தாலும் சரி, படம் நல்லா இருக்குங்களா உண்மையை சொன்னால் எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்காங்க. அந்த மாதிரி நிறைய படம் எழுந்திருக்கு, உண்மைதான் அது. இந்த வேட்டையன், அப்புறம் கங்குவா படம், அந்த மாதிரி நிறைய படங்கள் அந்த மாதிரி வந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்து நல்லா இருந்திருக்காங்க. ஆனால் அது வந்து தப்பு தான், அவர் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது. சொல்கிற விதம் தப்பு. சொல்கிற மெசேஜை கரெக்டாக சொல்லியிருக்கலாம், பட் சொல்கிற விதம் தப்பு.
கரெக்டு தான் சார். இது அவங்க முதல் நாள் எடுத்துகிட்டு அவங்க விருப்பு வெறுப்புகளை இது பண்ணிவிட்டு அந்த படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு ஆளுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறது, இதை வந்து நான் வெறுக்கிறேன் சார். இது
என்னை கேட்டால் எடுக்க வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். அது படம் போய் பார்த்தா தான் எடுக்கலாம், ரிவ்யூ எடுக்கலாம், what is the movie ன்னு எடுக்கலாம். இது எப்படி இருக்குன்றது கொஞ்சம் ரொம்ப டீட்டெயிலாக போனோன்னா அது வந்து it will be a negative comment. Some will say positive, some will say negative. அது வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக ஜஸ்ட் movie எப்படின்றதோட விட்டுடலாம். டீட்டெயிலாக போய் கேட்டோம்னா again it will create a lots of confusion. அதனால it's left upon the fans.
இல்லை, விடலாம் தான் தோணுது. சில படம் ரிவ்யூ பார்த்துட்டு பார்க்கறது தான் கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கு. எல்லா படத்தையும் போய் பார்க்குற அளவுக்கு நல்லா இருக்குன்னு தோணுனா தான் பார்க்க முடியும் சில படம்லாம். ஸோ அதுக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துட்டு பார்க்குறது ஓகேன்னு தோணுது எனக்கு.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும்.
சினிமா கண்டென்ட்.